கண் துடிக்கிறதுங்கிறது நம்ம பாஸ்ட்ல கேள்விப்பட்டிருப்போம். ஓய் கண் துடிக்குதுப்பா, ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, இல்ல கண் துடிக்குது அபசகுணமா ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டோம். I am Doctor Preethika, cataract and cornea surgeon from Madurai. So இந்த கண் துடிப்புக்கும் கண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் இல்லை. இந்த மாதிரி வந்து கண் துடிக்கிறது வந்து இங்கிலீஷ்ல வந்து மயோகிமியா அப்படின்னு சொல்லுவாங்க, ஐலிட் மயோகிமியான்னு சொல்லுவாங்க. இதுவே ஜாஸ்தியா இருந்து ஒரு மாதிரி ஸ்பாசமா வந்துச்சுன்னா அது பிளெஃபரோஸ்பாசம், அது வந்து கண் சம்மந்தப்பட்டது. பட் இந்த மாதிரி அப்பப்போ துடிக்கிறது, ஒரு மாதிரி மூவ்மெண்ட் நம்மளே ஃபீல் பண்ணுறது, இதெல்லாமே வந்து கண்ணுக்கும் இதுக்கும் டைரெக்டாக எந்த கனெக்ஷனுமே இல்லை. அப்போது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, it is only mental stress. ஒழுங்காக தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அதிக நேரம் ஃபோனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா கண்ணுக்கு ஒரு சோர்வு கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய டைம் வந்து பேஷண்ட்ஸ் இந்த லிட் ட்விச்சிங்கோட, மைல்டு லிட் ட்விச்சிங்கோட வரும்பொழுது டாக்டர்ஸ் நாங்கள் வந்து மல்டிவிட்டமின் டேப்லெட்ஸ் ஏதாவது நாங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நாங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுவோம் அப்படின்னா, மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ஃபோன் டைம் கம்மி பண்ணிக்கோங்க, டிஜிட்டல் ஐ ஸ்ட்ரெயின், லேப்டாப்ஸ் இதெல்லாமே யூசேஜை கொஞ்சம் விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு எது எசென்ஷியலோ அந்த டைம் மட்டும் ஸ்க்ரீன் டைம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து கண் துடிக்கிறது வந்து நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, உடம்புக்கு தான் நீங்கள் கவனம் செலுத்தணும்.